Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம கோயிலில் எலுமிச்சம்பழம் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் ஒரு எலுமிச்சம்பழம் சாப்பாடு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து காஞ்ச மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கடலப்பருப்பு, வேர்க்கடலை, எலுமிச்சம்பழம் ரெண்டு புழிஞ்சி வச்சுருக்கிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சட்டி காஞ்சிடுச்சு, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டாச்சு. இப்போ வேர்க்கடலை போட்டுக்கலாம். கொஞ்சம் செவந்ததும் கொஞ்சம் செவக்கட்டும். செவந்ததும் இஞ்சி போட்டுக்கலாம். செவந்துருச்சு, இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி போட்டோம்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி போட்டாச்சு. இப்போ காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் சாப்பாட்டில் போட்டு கிளறணும். நல்லா போட்டாச்சு. இப்போ எலுமிச்சம்பழம் ரெண்டு எலுமிச்சம்பழம் அதையும் மேலே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடு போட்டு இது கிளறுனா எலுமிச்சம்பழம் சாப்பாடு ரெடி ஆயிடும். சாப்பாட்டில் போட்டு கிளறிக்கலாம். இப்போ தாளித்தது வந்து சாப்பாட்டில் போட்டுக்கலாம். உப்பு சாப்பாட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். சாப்பாடு உதிரி உதிரியாக வந்துருப்பாங்க. இதில் இதில் கொ கொட்டி கிளறிக்கலாம். தாளித்ததை எடுத்து இதில் ஊற்றி போட்டுக்கலாம். கொஞ்சம் சாப்பாடு போட்டு கிளறிக்கலாம்.
சாப்பாடு பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இந்த மாதிரி செஞ்சு காலையில் பிள்ளைங்களுக்கு வந்து சமைக்க நேரம் இல்லை, குழம்பு வைக்க நேரம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். எலுமிச்சம்பழம் சாப்பாடு நல்லாயிருக்கும். இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கோங்க, பொடியாக நறுக்கி போட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ லெமன் சாப்பாடு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.